Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ Siragadikka Aasai சீரியலில் ஒரு பூகம்பமே வெடிக்க போகுது அந்த வீட்டில் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம். ஏன்னா வந்து பார்த்தா வந்து இப்போ ஒரு சின்னதாக சிம்பிளாக ஜாலியாக போயிட்டு வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா வந்து ஸ்ருதி வந்து நம்ம மொட்டை மாடில் தூங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து டென்ட்டெல்லாம் வாங்கிட்டு வந்து, அவங்க எதுக்காக டென்ட்டை வாங்கிட்டு வந்தாங்கன்னா இந்த வீட்டு பிரச்சனை முடிஞ்சிருக்காது, இந்த ரூம் பிரச்சனை நமக்கு வந்து ஒரு வேளை நைட்டு தூங்குறது எப்படி, அதுவும் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா தூங்கி பழகிட்டு ஹாலில் போய் எப்படி தூங்குறது, புதுசாக கல்யாணமான ஜோடி அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி தான் இந்த டென்ட்டை வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து பார்த்தா இங்கே வந்து பல விஷயங்கள்லாம் நடந்து எங்கள் ரூமில் நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலையும் விஜயாவும் அதை கொடுத்தாங்க. இப்போ என்னன்னா வந்து அண்ணாமலை விஜயாவுக்கு இவங்களுக்கு ட்ரெஸ் இருக்கும், ட்ரெஸ் மாற்றுறதுக்கான இடம் வேணும், இப்படி பலதரப்பட்ட கேள்விகள் இருக்குது. ஸோ இருந்தாலும் அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஹாலுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. இதில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்க போகுதுங்கிறது அவங்க எதிர்பார்க்காத ஒன்று தான். இதுக்கப்புறம் ஃபியூச்சர் தான் வரும்னு வச்சுக்கோங்க. இப்போ இதனால போய் அவங்க மேலே போய் படுக்க அதில் ஒரே ஃபன்னியாக போயிட்டு மேலே யாரோ தூங்குறாங்கன்னு போய் அவங்கள அடிக்கிறதுக்காக கட்டையெல்லாம் எடுத்து போய் கட்டில் இவங்க தான் தெரிஞ்சு, அதுக்கப்புறம் அந்த விஷயம் சுதாவுக்கு தெரிஞ்சு வேணும்னே நம்ம பொண்ணை வந்து அவமானப்படுத்தி மொட்டை மாடில் தூங்க வைக்கிறானுங்க இவனுங்க அப்படின்னு அவங்க கிளம்பி வந்து சண்டை போடுற காட்சிகள் நடக்கும்போது உங்கள் பொண்ணை அப்படியே கூட்டு போயிடுங்க தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றதுக்கான வார்த்தைகள் அதிகம். நீ என்னடா ஓவரா பேசுறேன்னு அங்கே மாற்றி மாற்றி கத்த எல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது எங்க அம்மாட்ட எப்படி பேசணும் மேனர்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி பேசி ஒரே பெரிய கை கலப்பா வாய் தகராறுலாம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. அப்ப அந்த சமயத்தை திருப்பி ஏதாச்சும் வந்து இந்த ரவி மேல பலாருங்கிற கை ஓங்குற மாதிரி ஏதாச்சும் முத்து பண்ணார் அப்படின்னா கண்டிப்பா இன்னும் பூகம்பமா வெடிச்சிரும். கண்ணு முன்னாடி டவக்குன்னு சொல்லிட்டு ரவியும் ஸ்ருதியும் வந்து நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறோம் அப்படின்னு கிளம்பி போகிறதுக்கான வாய்ப்புகள் அது நடந்து போனதுக்கப்புறம் என் பிள்ளைய இப்படி கூட்டு போக வச்சிட்டேடா அப்படின்னு வந்து விஜயா மொத்தமாக உடஞ்சு போகிறதுன்னு பல பிரச்சனைகள் நடக்க போகுதுங்கிற மாதிரி தோணுது. அப்படிலாம் நடக்காம சுதாவை இப்போதைக்கு சரி பண்ணி அனுப்பிவிட்டாலும் கண்டிப்பாக வந்து விஜயா அந்த கடுப்பு வெள்ளப்படுத்துகிற கடுப்பு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு மீனாவை போட்டு நோண்டு நோண்டு நோண்டிட்டு இருப்பாங்க. இதுலேயே நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது. ஸோ பிரச்சனைகள் அப்படியே லைனாக இருக்குது. ஆனால் வந்து மனோஜ் என்ன வேலைக்கு போகிறதுக்கு பொய் சொல்கிறாருங்கிறது மாட்டமும் இல்லை, ரோஹிணி அவ்வளோ பெரிய பொய் சொல்லிட்டு உட்காந்துருக்காங்கிறது மாட்டாமலே போயிட்டு இருக்கிறத பற்றி உங்க கருத்து என்னங்கிறத சொல்லுங்க. Thank you.
Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ Siragadikka Aasai சீரியலில் ஒரு பூகம்பமே வெடிக்க போகுது.